ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் இந்திரஜித் நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவாகியும் வீரவேந்தனுக்கு உறக்கம் வரவில்லை. பிரதாபச்சந்திரன் கூறியது தவறாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அவன் ஏன் இந்திரஜித்தை பற்றி தவறாக கூற வேண்டும், அதனால் அவனுக்கு என்ன லாபம் என்றும் மனம் யோசித்தது. அந்த பொற்களஞ்சியம் என்ற யோசனை அது பிரதாபச்சந்திரனுடையது. அதில் சேமிக்கப்பட்டிருக்கும் பொற்குவியலில் பாதி அவனுக்கு சொந்தம். அப்படி இருக்க அவனை தவறாக நினைக்க முடியுமா என்ன? ஆனால் இந்திரஜித் அவனை பற்றி நன்றாகவே தெரியும். தன்னலமற்றவன், அவனையும் தவறாக நினைக்க இயலாது. சரி, நாளை காலை கானகம் சென்று கண்ணால் கண்டு உண்மை என்ன என்பதை அறியலாம் என்ற முடிவுக்கு வந்தான். மறுநாள் காலையே மாணிக்கபுரம் புறப்பட்டு விட்டான். பிரதாபச்சந்திரனின் முன்னால் வந்து நின்றவன், வா, நாம் கானகம் செல்லலாம் என்றான். என்ன வீரா இது? நாம் நினைக்கும் நேரம் கானகம் சென்றால் அவர்கள் ரகசியமாக சந்திப்பதை நாம் எப்படி காண முடியும்? நீதானே இன்று வா என்றாய். ஆமாம், நான் தான் சொன்னேன். ஆனால் எப்போது அவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள் என்று நான் எப்படி அறிவேன்? அப்படி என்றால் அவர்கள் சந்தித்துக் கொள்ளும் நேரத்தை நாம் எப்படி அறிவது? நீ என்னோடு வா, நாம் அந்த கானகத்தில் சென்று அவர்களுக்காக காத்திருப்போம். அவர்கள் சந்தித்துக் கொள்ளும் இடம் உனக்கு தெரியும் அல்லவா என்று கேட்டான். ஆம், எனக்கு தெரியும். சரி வா, நாம் செல்லலாம். வீரவேந்தன் பிரதாபச்சந்திரனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். அவர்கள் புறப்பட்டதும் தங்கள் திட்டப்படி அரசர் சூளுரை நம்பி பிரதாபச்சந்திரன் எழுதிய ஓலையை புறாக்காலில் கட்டி ரத்தினபுரம் அனுப்பி வைத்தார். ஓலை இந்திரஜித்தின் கையை எட்டியது. நான் உன்னை சந்திக்க வேண்டும். என் நாட்டு எல்லையில் இருக்கும் கானகத்திற்கு வா. அங்கு ஒரு பெரிய அரச மரம் இருக்கிறது. அங்கு வந்து எனக்காக காத்திரு என்று எழுதியிருந்தது. உடனே புறப்பட்டான் இந்திரஜித். மறைந்திருந்து இந்திரஜித் அறிவுடை நம்பியை காத்திருந்த வீரவேந்தன் பிரதாபச்சந்திரன் இருவரும் பாய்ந்து வரும் இந்திரஜித்தை கண்டனர். அந்த அரச மரத்தை எட்டியதும் குதிரையை அங்கு நிறுத்திவிட்டு குதிரையிலிருந்து இறங்கியவன் பிரதாபச்சந்திரனின் வரவுக்காக காத்திருந்தான். பார்த்தாயா, யாரையோ எதிர்பார்த்து நிற்கிறான் என்றான் பிரதாபச்சந்திரன். பிரதாபச்சந்திரனை காணாது மெல்ல அந்த இடத்திலிருந்து கால் போன போக்கில் நடக்க ஆரம்பித்தான் இந்திரஜித். அப்போதுதான் அவர்கள் திட்டப்படி அங்கு மறைந்திருந்த புகழேந்தி அறிவுடை நம்பியின் வேடம் அணிந்து இந்திரஜித்தின் குதிரையின் அருகில் வந்து நின்றார். தன் குதிரையை அங்கு நிறுத்திவிட்டு இந்திரஜித்தின் குதிரையின் அருகில் வந்தவர் அங்கும் இங்கும் விழிகளை ஓடவிட்டு இந்திரஜித்தை தேடுவது போல் பாசாங்கு செய்தார். வீரவேந்தனின் கவனத்தை இப்போது புகழேந்தியின் மீது நிலைத்து நிற்க செய்திருந்தான் பிரதாபச்சந்திரன். அதற்கிடையில் இந்திரஜித் நதிக்கரைக்கு சென்று விட்டான். அந்த தருணம் பார்த்து பிரதாபச்சந்திரனின் வீரர்களில் ஒருவர் இந்திரஜித் போன்று வேடம் அணிந்து ஒரு மரத்தின் அடியில் தன் முதுகை காட்டி நின்றான்.
இந்திரஜித்தை தேடுவது போல் பாசாங்கு செய்து கொண்டிருந்த புகழேந்தி அந்த மரத்தடியில் நிற்கும் வீரனை கண்டதும் சட்டென்று முகம் மலர்ந்து அந்த வீரனை நோக்கி நடக்க, இப்போதுதான் வீரவேந்தனின் கவனம் அந்த மரத்தடியில் நிற்கும் அந்த வீரனின் மீது பதிந்தது. அது இந்திரஜித் என்று அவன் தவறாக நினைத்து விட்டான். வீரவேந்தனும் பிரதாபச்சந்திரனும் பார்த்து பதுங்கி மெல்ல புகழேந்தியின் பின்னால் நடக்க ஆரம்பித்தனர். புகழேந்தியும் அந்த வீரனும் பேசிக்கொள்வது செவியில் எட்டும் அளவு தொலைவில் வந்து நின்று இருவரும் மறைந்து கொண்டனர். இந்திரா, அந்த பொற்களஞ்சியத்தில் இப்போது சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் பொன் பொருள்களை முதலில் எனக்கு கொடு, பிறகு சேமிக்கப்படுவதை நீ எடுத்துக்கொள் என்று புகழேந்தி கூற, இதை பற்றி பேசவா அழைத்தீர் என்று இந்திரஜித்து குரலில் அந்த வீரன் கேட்டான். ஆம் இந்திரா, என் கஜானா காலியாக ஆரம்பித்து விட்டது என்று அவர் கூற, அப்படியென்றால் இப்போது சேமித்து வைத்திருப்பதை உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன் என்று அந்த வீரன் கூற, கோபத்தின் உச்சத்தை தொட்ட வீரவேந்தன் தன் உடைவாளை உருவிக்கொண்டு இந்திரஜித்தை நோக்கி பாய, அவனை தடுத்த பிரதாபச்சந்திரன், வேண்டாம் வீரா, இந்திரஜித் ஏதோ புத்தி தடுமாறி இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான். நாம் இருவரும் இந்திரஜித்தை சந்தித்து பொறுமையாக அவனிடம் பேசி அவன் தவறை அவனுக்கு புரிய வைக்கலாம். நீ இப்போது செல் என்று கூறி அவனை திருப்பி அனுப்பிவிட்டு நதிக்கரையில் தனக்காக காத்திருக்கும் இந்திரஜித்தை சந்திக்க வந்தான். பிரதாபச்சந்திரனை கண்டதும் அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. பேச வேண்டும் என்று கூறி வரவழைத்து விட்டு இவ்வளவு தாமதமாக வருகிறாயே, என் நேரத்தை எதற்காக இப்படி வீணடிக்கிறாய்? கோபமாக கேட்டான் இந்திரஜித். மன்னித்து விடு இந்திரா, என் தந்தையின் கண்ணில் சிக்காமல் வர தாமதமாகிவிட்டது. புரியாமல் ஏன் என்றான். பொற்களஞ்சியத்தில் சேமித்து வைத்திருக்கும் பொன் பொருள்களை திரும்ப வாங்கி வா என்கிறார். அப்படியா? அப்படியென்றால் நீ சேமித்த பொன் பொருள்களை நீயே எடுத்துக்கொள், நான் வீரவேந்தனிடம் கூறிக்கொள்கிறேன். இல்லை இந்திரா, அது நம் நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் தந்தை வேறு ஏதோ வழியில் சிந்திக்கிறார். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. என்னை அவர் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். அதனால் தான் வர தாமதமாகிவிட்டது. பொற்களஞ்சியத்தை இன்னும் கவனமாக பார்த்துக்கொள். என் தந்தையே ஆனாலும் நான் மக்கள் பக்கம்தான். இதை கூறதான் உன்னை வரச் சொன்னேன். சரி, நான் செல்கிறேன், தந்தை என்னை தேடுவார் என்றவன் கிளம்பிவிட இந்திரஜித்தும் யோசனையோடு அரண்மனை திரும்பினான். வழியில் அந்த பெரிய ஆலமரத்தடியில் அமைதியாக விழிமூடி அமர்ந்திருக்கும் மாமுனிவரை கண்டவன் குதிரையை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு அவர் முன் வந்து அவரை வணங்கி நின்றான். அவரை சந்திக்க வேண்டும் என்று அவன் மனம் துடித்துக் கொண்டிருந்த நேரம் அது. மெல்ல விழிகளை திறந்து இந்திரஜித்தை பார்த்த மாமுனிவர், என்னை காண வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? அதுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்ன வேண்டும் என்று கேட்டார்.
எனக்கு 2 வரங்கள் வேண்டும். சிரித்தவர், கண்டிப்பாக மரணமில்லாத வாழ்க்கையை நீ கேட்க மாட்டாய். என்ன வேண்டும் கேள். என் மரணம் உறுதி. ஆனால் அதை நான் முன்பே அறிய வேண்டும். அது அவசியமா இளவரசே? கண்டிப்பாக அதை நான் அறிய வேண்டும். அப்படியே ஆகட்டும். நீ தந்தையாக போகிறாய் என்று அறிந்த மறுநாள் மரணம் உன்னை தேடி வரும். அடுத்த வரம் என்ன? என் மரணம் அது எப்படி வேண்டுமானாலும் நிகழட்டும். ஆனால் நான் உயிர் துறக்கும் போது என் சந்திரலேகா மடியில் தான் உயிர் துறக்க வேண்டும். இந்த வரமும் எனக்கு வேண்டும். அப்படியே ஆகட்டும். நன்றி மாமுனிவரே. இன்னும் ஒரு சந்தேகம் உள்ளது. என்ன? எனக்கு மறுஜென்மம் உண்டா? கண்டிப்பாக. உன் மறுஜென்மத்தில்தான் உன் எதிரிகளை நீ அழிப்பாய். மிக்க நன்றி மாமுனிவரே. நான் சென்று வருகிறேன். விடை பெற்றவன் நேராக அரண்மனைக்கு வந்தான். அரண்மனையில் வீரவேந்தன் அவனுக்காக காத்திருக்கிறான். எங்கு சென்றாய் இந்திரா? எத்தனை நேரமாக உன்னை காத்திருக்கிறேன். பிரதாபச்சந்திரனை சந்தித்து வருகிறேன். பொய் என்று அவன் மனம் உரக்க கத்தியது. எதற்கு சென்றாய்? நடந்ததை இந்திரஜித் கூற அதை நம்ப மறுத்த வீரவேந்தன் இந்திரஜித் தவறான பாதையில் செல்கிறான் என்று முடிவே செய்துவிட்டான். அதற்கு மேல் அங்கு இருக்கவோ இந்திரஜித்திடம் பேசவோ வீரவேந்தன் விரும்பவில்லை. எழுந்து கொண்டவன், இந்திரா, நீ தவறான பாதையில் ஒருபோதும் செல்ல மாட்டாய் என்று நம்புகிறேன். உன் மக்களை நீ நேசிப்பது போன்று மதிப்பது போன்று நானும் என் மக்களை நேசிக்கிறேன், மதிக்கிறேன். அதற்கும் நீ மதிப்பு கொடுப்பாய் என்று நம்புகிறேன். அதில் உனக்கு என்ன சந்தேகம்? சந்தேகம் எதுவும் இல்லை. ஆனாலும் நினைவுபடுத்துகிறேன். நான் சென்று வருகிறேன். அவனை திரும்பி கூட பாராமல் அரண்மனையை விட்டு வந்துவிட்டான். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. வேக வேகமாக தான் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து முடித்துக் கொண்டிருந்தான் இந்திரஜித். அவன் முன் மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்த சந்திரலேகா மனதிலும் அவன் கண்ணில் படாமலும் அழுது கொண்டுதான் இருந்தாள். அன்று இந்திரஜித்தை சந்திக்க பிரதாபச்சந்திரனும் வீரவேந்தனும் வந்திருந்தனர். பொற்களஞ்சியம் இருக்கும் இடம், அதை அறிய வேண்டும், அதுதான் அவர்களின் நோக்கமாக இருந்தது. அதை பற்றி இருவரும் கேட்க மூவரும் ஒன்றாக சேமித்து வைத்திருக்கும் பொற்களஞ்சியம் இருக்கும் இடத்தை அவர்களிடம் கூறினான் இந்திரஜித். அனைத்தும் பாதுகாப்பாக தானே இருக்கிறது? சந்தேகமாக வீரவேந்தன் கேட்க, பாதுகாப்பாக தான் இருக்கிறது வீரா, அவன் தன்னை சந்தேகிக்கிறான் என்று அறியாது கூறினான் இந்திரஜித். சிறிது நேரத்தில் இருவரும் விடை பெற்றுக் கொண்டனர். பின்னாலேயே என் தந்தைக்கு பொற்களஞ்சியம் இருக்கும் இடம் தெரிந்துவிட்டது. என்னை பின்தொடர்ந்து வந்த ஒற்றன் வழியாக அவர் அதை அறிந்துவிட்டார். நீ அந்த இடத்தை மாற்றிவிடு என்று ஓலை அனுப்பினான் பிரதாபச்சந்திரன். உடனே இடத்தை மாற்றினான் இந்திரஜித். விநாயகர் கோயில் பிரசாதமாக ஒருவருக்கு ஒரு முறை மட்டும் கொடுக்கப்படும் உலோக கொழுக்கட்டை வைத்து அதற்கு பூட்டும் போட்டான். இந்த உலோக கொழுக்கட்டை பிரசாதத்தை ஒருபோதும் நிறுத்திவிடக் கூடாது என்று கோயில் கல்வெட்டிலும் எழுதி வைத்தான். அனைத்தும் தங்கள் திட்டப்படி நடப்பதைக் கண்டு மகிழ்ந்த பிரதாபச்சந்திரனும் அவன் தந்தையும் அடுத்த திட்டத்தை நிறைவேற்ற காய்களை நகர்த்தினர்.
வீரவேந்தனை சந்தித்த பிரதாபச்சந்திரன், வீரா, இந்திரஜித் பொற்குவியலை அரசர் அறிவுடை நம்பிக்கு கொடுப்பதாக கூறியிருந்தான் அல்லவா? அவன் நமக்கு துரோகம் செய்யவில்லை என்பதை எப்படி உறுதிப்படுத்துவது என்று கேட்டான். நானும் இதை பற்றி உன்னிடம் பேச நினைத்தேன், நீயே கூறிவிட்டாய். வா, இப்போதே சென்று அனைத்தும் பத்திரமாக இருக்கிறதா என்று பார்த்து வரலாம் என்றான். இருவரும் பொற்களஞ்சியம் வந்தனர். ஆனால் அது காலியாக இருந்தது. வீரவேந்தனுக்கு ஆத்திரம் தாளவில்லை. அந்த நம்பிக்கை துரோகியை என்ன செய்கிறேன் பார் என்றவன் கோபமாக இந்திரஜித்தை தேடிச் சென்றான். அவனை தடுக்க வேண்டும் என்று ஒரு முறை தோன்றினாலும் சந்திரலேகா இந்திரஜித்தின் பாதுகாப்பில் இருக்கும் இரண்டாவது பொற்களஞ்சியம் இரண்டையும் நினைத்து அமைதி காத்தான் பிரதாபச்சந்திரன். இதே நேரம் தான் தாயாக போகும் அந்த மகிழ்ச்சியான செய்தியை சந்திரலேகா இந்திரஜித்திடம் அறிவிக்க மகிழ்ச்சியில் அவளை வாரி அணைத்தவன் மாமுனிவரின் வார்த்தையையும் நினைவு கூர்ந்தான். சந்திரலேகாவை ஆசை தீர முத்தமிட்டவன், நான் வீரவேந்தனை சந்தித்து விட்டு வருகிறேன் என்று உற்சாகத்தோடு கூறி புறப்பட தயாரானான். அவன் கரத்தை பிடித்த சந்திரலேகா, இளவரசே, இன்றே இப்போதே செல்ல வேண்டுமா என்று கவலையோடு கேட்டாள். ஆம் என்றவன் அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட்டு அவள் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொண்டு திரும்பி ஒரு அடி எடுத்து வைத்தான். அதே வேகத்தில் திரும்பியவன், போர்க்காளி கோயிலுக்கு சென்று விடாதே, நான் உடனே திரும்பி வந்து விடுவேன் என்று கூறி சென்றான். முனிவர் அவனுக்கு கொடுத்த வாளில் கொல்லனிடம் கொடுத்து தன் பெயரை பொறித்து வாங்கியிருந்தவன் முத்திரை மோதிரம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டுதான் அங்கிருந்து புறப்பட்டான். நேராக வீரவேந்தனின் அரண்மனைக்கு தான் வந்தான். அவன் அங்கு இல்லை என்று அறிந்ததும் பழங்குடியின மக்களை சந்தித்து திரும்பி வரும்போது அவனை சந்திக்கலாம் என்று நினைத்து நேராக பழங்குடியின மக்களை தேடி புறப்பட்டான். இந்திரஜித்தின் அரண்மனைக்கு வந்த வீரவேந்தன் அவன் தன்னை காண சென்றிருக்கிறான் என்று அறிந்ததும் அரண்மனைக்கு விரைந்தான். ஆனால் அரண்மனையில் பிரதாபச்சந்திரன் தான் அவனுக்காக காத்திருந்தான். இந்திரஜித் என்னை தேடி வரவில்லையா பிரதாபா என்று கேட்டான். ஆம், வந்திருந்தான். நீ இல்லை என்றதும் திரும்பி சென்று விட்டான். நான் அந்த பொற்குவியலை பற்றி அவனிடம் கேட்டேன். அதற்கு அதை நான் தான் பாதுகாக்கிறேன், அது எனக்கு மட்டுமே சொந்தம் என்று ஆணவத்தோடு பதிலளித்தான். வீரவேந்தனுக்கு தெரிந்தால் என்ன நடக்கும் தெரியுமா என்று கேட்டதற்கு வீரவேந்தன் என் கால் தூசுக்கு சமம், என் முன்னால் வந்து நிற்கும் தகுதி கூட அவனுக்கு இல்லை என்று கூறிவிட்டு இங்கிருந்து சென்று விட்டான். எரிதியில் எண்ணெய் ஊற்றுவது போல் இருந்தது அவன் வார்த்தைகள். எங்கு சென்றிருக்கிறான்? கோபமாக கேட்டான் வீரவேந்தன். பழங்குடியின மக்கள் வசிக்கும் இடத்தை நோக்கிதான் சென்றிருக்கிறான். என் ஒற்றன் இப்போதுதான் வந்து என்னிடம் கூறினான். நான் அவனை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். அவன் அங்கு சென்று திரும்பட்டும், அவனுக்கு நல்ல பாடம் புகட்டுகிறேன். அவன் ஆணவமாக கூறி சென்றதை உன்னிடம் கூறவே இத்தனை நேரம் காத்திருந்தேன். நான் சென்று வருகிறேன் என்று கூறியவன் மனதில் சிரித்துக் கொண்டே அரண்மனையை விட்டு வெளியே வந்தான். பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.